ஐம்பது ஆண்டு கால உழைப்பு, பல்வேறு விமர்சனங்கள்லாம் வந்திருக்கு. சோசியல் மீடியாவில் வந்துச்சு, பொதுவாக பொது வழியில் இருக்கும், இப்படி எல்லாமே அது தெரிஞ்சது தான். அந்த விமர்சனங்கள்லாம் ஓரமாக எடுத்து வச்சுட்டு உழைப்பு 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 அப்படிங்கிறது மட்டும் கவனத்தில் எடுத்து ஐம்பது ஆண்டு கால உழைப்பை, சில நேரங்கள் ரோல் மாடல்னு சொல்கிற மாதிரி இவங்களை பார்த்து நம்ம வளர்ந்தோம், அவங்கள பார்த்து வளர்ந்து இவங்களை மாதிரி செய்யணும், அவங்கள மாதிரி செய்யணும்னு சில நேரங்கள் நம்ம எடுத்துக்குவோம். அந்த மாதிரி உதாரணங்கள் நான் எடுத்துக்கொண்ட வகையில் நம்முடைய முதலமைச்சர்களை நான் ஒரு ரோல் மாடலாக வந்து அவருடைய உழைப்பை பாராட்ட முடியும். சில நேரங்களில் நம்ம உதாரணத்துக்கு எடுத்துக்கினா மாண்பு முதலமைச்சருடைய உழைப்பை உதாரணத்துக்கு எடுத்துக்கலாம். ஐம்பது ஆண்டு கால உழைப்பு, பல்வேறு விமர்சனங்கள்லாம் வந்திருக்கு. சோசியல் மீடியாவில் வந்துச்சு, பொதுவாக பொது வழியில் இருக்கும், இப்படி எல்லாமே அது தெரிஞ்சது தான். அந்த விமர்சனங்கள்லாம் ஓரமாக எடுத்து வச்சுட்டு உழைப்பு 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 அப்படிங்கிறது மட்டும் கவனத்தில் எடுத்து ஐம்பது ஆண்டு கால உழைப்பை இன்று பல்வேறு திட்டங்கள், குறிப்பாக வந்து பார்த்தா நம்ம சில நேரங்களில் சொல்லுவாங்க இது என்ன எப்படி திட்டங்கள்ங்கிறது, அது தமிழ்நாட்டில் செயல்படுத்தக்கூடிய ஒரு திட்டங்களை மற்ற மாநிலங்கள் தேர்தல் வாக்குறுதியாக கொடுத்து அதில் வெற்றி பெறுவதற்கு அதை அடிப்படையாக வச்சு வாக்குகளை சேகரிக்கின்ற அளவிற்கு ஒரு திட்டங்களை மாண்பு முதலமைச்சர்கள் முன்னெடுக்கிறாங்க. இப்ப காலை உணவு திட்டங்கிறது ஒரு வரலாற்று சிறப்புமிக்க திட்டம். ஏறத்தாழ குழந்தைகள் வந்து அரசு பள்ளியில படிக்கக்கூடியவங்க, அரசு உதவி பெறும் பள்ளியில படிக்கக்கூடியவங்க, வேலைக்கு போற தாய்மார்கள் வந்து காலையில அவசரமா வேலைக்கு போறவங்க தன்னுடைய குழந்தை சாப்பிட்டுதா சாப்பிடலையான்னு தெரியாத அளவுக்கு போகக்கூடிய சூழ்நிலையை மாற்றி காலை உணவு திட்டத்தை மாண்பு முதலமைச்சர்கள் தொடங்கி வச்சாங்க. மற்ற மாநிலங்கள் செயல்படுத்த தொடங்கி இருக்கின்றன. இன்னும் பல நாடுகள் கூட அந்த திட்டத்தை முன்னெடுத்திருக்கின்றார்கள். நான் முதல்வன் திட்டம்லாம் ஏறத்தாழ அரசு பள்ளியில படித்திருக்கக்கூடியவர்கள் ஒரு வேலை வாய்ப்பை பெறுவதற்கான ஒரு முயற்சியை முன்னெடுத்து மிக சிறப்பாக ஒரு அடித்தளத்தை மாண்பு முதலமைச்சர்கள் உருவாக்கி தந்திருக்காங்க. இப்படி பல்வேறு திட்டங்கள். இந்த திட்டங்களுடைய நோக்கம் மாண்பு முதலமைச்சர்கள் பொறுத்த வரைக்கும் அருகாமையில் இருந்து பார்த்தது நாட்டிற்கு என்ன தேவை. ஒரு சின்ன ஒரு நிகழ்வு நடந்தாலும் கூட அந்த இடத்தில் அதை உடனடியாக தீர்க்க வேண்டும் என்று மாண்பு முதலமைச்சர்கள் கண்ணும் கருத்துமா இருப்பாங்க. அதுக்கு உதாரணம் தான் இப்ப விழுப்புரம் பெய்த கனமழை. இந்த மழையால பாதிக்கப்பட்டு ஒட்டு மொத்தமா மின் விநியோகம் நிறுத்தப்பட்டிருந்தது. காலையில ஒரே உத்தரவு, நேரா விழுப்புரம் போங்கன்னு சொல்லிட்டு. நான் சென்னையில கிளம்பி விழுப்புரம் போறதுக்கு முன்னாடி எல்லா பக்கம் கூப்பிட்டு நாலு சி ஈரோடு, கரூர், திருச்சி, தஞ்சாவூர் இவங்களெல்லாம் நீங்க ஆட்களை கூட்டிட்டு விழுப்புரம் வந்துருங்கன்னு சொல்லியாச்சு. நான் போறதுக்கு முன்னாடி ஒரு டீம் அங்கே வந்துட்டாங்க. அங்கே போய் உட்காந்து நானும் சிஎம்டி சார் டிடி எல்லாம் உட்காந்து ஏரியா வாரியா எங்கெங்க பாதிப்புகள் அதிகமாக இருக்குன்னு பிரித்து ஒட்டி ஏறத்தாழ தொள்ளாயிரம் பேர் அந்த இடங்கள்ல வேறு மாவட்டங்கள்ல இருந்து அழைச்சிட்டு போயிருந்தோம். அழைச்சிட்டு போய் அவங்களுக்கு பணிகளை பிரித்து கொடுத்து களத்தில் இறங்கி வேலை செய்யும் போது இன்னும் கொஞ்சம் பாதிப்புகள் அதிகமாக எங்களால் உணர முடிஞ்சுது. திரும்ப கூடுதலாக மேன் பவரை வர வச்சு ஆயிரத்தி இரநூத்தி எண்பத்தி நாலு பேர் மொத்தம் பணியாற்றினாங்க.
நீர் வடிய வடிய அந்த இடங்கள்ல மின் விநியோகத்தை கொடுக்கப்பட்டது. அப்ப அரசு அதிகாரிகள்கிட்ட பேசிட்டு இருக்கும்போது சொன்னாங்க, சார் வழக்கமா இபி கடைசியா கொடுப்பாங்க, ஆனா இப்ப மற்ற டிபார்ட்மெண்ட்டுக்கு முன்னாடி முந்தி இபி சப்ளை கொடுத்துட்டு நீங்க வெளியில வந்துட்டீங்க, மிக வேகமா அந்த பணிகளை செய்திருக்கீங்க ஒட்டுமொத்தமா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்ப அந்த இடங்கள்ல இருந்து பணியாற்றக்கூடிய அந்த நிலையை மாண்பு முதலமைச்சர்கள் தொடர்ந்து கண்காணிச்சாங்க. வெறுமனே போக சொல்லிட்டோம், பார்க்க சொல்லிட்டோம், அவங்க பார்த்துக்கிறாங்களேன்னு இல்லாம தொடர்ந்து. இப்ப இது ஒரு உதாரணத்துக்கு தான் அந்த நிகழ்வுகளை சொல்றோம். எங்க மழை பாதிப்பா இருந்தாலும் சரி, அல்லது என்ன இது ஒரு சம்பவங்களாக இருந்தாலும் சரி, தொடர்ந்து மாண்பு முதலமைச்சர்கள் கண்காணித்து அந்த நிலைகளை, அங்க இருக்கக்கூடிய சூழ்நிலைகளை எப்படி நாம் மாற்றி அமைத்திட முடியும் என்பதில் சிறப்பு கவனத்தை செலுத்துவார்கள். எனவே வந்திருக்கக்கூடிய இளம் தலைமுறைகளுக்கு நாம் சிலரை முன்னுதாரணமா எடுத்துக்குவோம். சில நேரங்கள் ரோல் மாடல்னு சொல்ற மாதிரி இவங்களை பார்த்து நம்ம வளர்ந்தோம், அவங்கள பார்த்து வளர்ந்து இவங்களை மாதிரி செய்யணும், அவங்கள மாதிரி செய்யணும்னு சில நேரங்கள் நம்ம எடுத்துக்குவோம். அந்த மாதிரி உதாரணங்கள் நான் எடுத்துக்கொண்ட வகையில் நம்முடைய முதலமைச்சர்களை நான் ஒரு ரோல் மாடலா வந்து அவருடைய உழைப்பை பாராட்ட முடியும்.